Hello everyone, welcome back to the Foodaholic channel.
மிளகு 1 ஸ்பூன், அரிசி 1/4 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், பெருங்காயம் 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன் எல்லாத்தையும் கடாயில் போட்டு மிதமான தீயில் வறுக்க வேண்டும். சீரகத்தை மட்டும் கடைசி போட வேண்டும்.
சரி, வெந்தயம் 1/4 ஸ்பூன் தானே? வெந்தயம் 1/4 ஸ்பூன், பெருங்காய பொடி தேவையில்லை. பெருங்காய பொடி 1/4 ஸ்பூன். இவ்வளோ இருக்கிறது எப்படி பவுடர் பண்ணுவது? சரி, சின்ன வெங்காயம் இருக்கும் அதில். ஜீரா. ம் ம்
மசாலாவை மிக்சியில் போட்டு நன்றாக அரைக்க வேண்டும்.
ம் நல்லெண்ணெய்.
ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் ஊற்றி, துவரம் பருப்பு 1 ஸ்பூன், உளுந்த பருப்பு 1/2 ஸ்பூன், வரமல்லி 2 ஸ்பூன், சீரக 1/2 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், கருவேப்பிலை 1 கொத்து, வரமிளகாய் 3, 10 பல் பூண்டு, தோல்
துவரம்பருப்பு அரை டீஸ்பூன், வர மல்லி 2 டீஸ்பூன்.
ம்.
உரித்த 5 சின்ன வெங்காயம்,
போதும் போதும்.
சொல்லு எவ்வளோ?
சிறிய எலுமிச்சை பழ அளவுக்கு புளி.
மிளகு 2 டீஸ்பூன், வரமிளகாய்
ம்.
5 சின்ன வெங்காயம்.
ம்.
5 நிமிடம் வதக்கவும். சிறு சிறு துண்டுகளாக புளி. எவ்வளோ கருவேப்பிலை?
ஒரு கொத்து.
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்கவும்.
வதக்கியை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைக்க வேண்டும்.
சொல்லுமா ஐயா.
மையாக அரைத்து கொள்ள வேண்டும்.
கடுகு சிறிதளவு.
அடுத்ததாக கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு தாளிக்க வேண்டும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம் 2
பொடிதாக நறுக்கிய வெங்காயம், பூண்டு,
ம்.
ஸ்பூன் சேர்த்து வதக்கி பொடியாக நறுக்கின 10 சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கின 5 பல் பூண்டு சேர்ந்து 2 நிமிடம் வறு.
ஒரு கொத்து கருவேப்பிலை.
அடுத்ததாக மிக்சியில் முழு முழு என்று அரைத்து வைத்திருக்கும் விழுதை கடாயில் ஊற்றி
அரைத்த மசாலாவை சேர்க்க வேண்டும்.
ம்.
தண்ணீர் சேர்த்து கரைத்து கொள்ளுங்கள். குழம்பு கொதிக்க கெட்டியாக வரும். அதனால் முதலே தண்ணீர் ஊற்றிவிட வேண்டும்.
ஸ்பூன் மஞ்சள் பொடி.
பின்னர் குழம்புக்கு தேவையான உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நன்றாக கலக்கி ஒரு மூடி போட்டு 5 முதல் 6 நிமிடம் மிதமாக தீயில் கொதிக்க விடுங்கள்.
வேண்டும்.
ம்.
ம்.
6 நிமிடங்கள் பிறகு
ம்.
முன்பு பொடி சேர்த்து வைத்திருக்கும் மிளகு பொடியிலே இருந்து ஒரு ஸ்பூன் பொடி சேர்த்து நன்றாக கலந்துவிட்டு இறக்கினால் போதும். நல்ல மணமான மிளகு குழம்பு தயார்.
குழம்பை பரிமாறவும். ம்.
Thanks for watching.